சின்ன தூக்குமான் மற்றும் நட்சத்திர பூங்கா. ஒரு சிறிய கிராமத்தில் ஆரவ் என்ற பையன் வாழ்ந்தான். அவனுக்கு பள்ளிக்கு போவதும் நண்பர்களுடன் விளையாடுவதும் பிடிக்கும். ஆனா இரவு தூங்கவே பிடிக்காது. ஐயோ அம்மா, இன்னும் கொஞ்சம் விளையாடணும் என்கிறான் ஒவ்வொரு இரவும். அம்மா மெதுவாக புன்னகைத்தார். சரி, இந்த இரவு மட்டும் சின்ன தூக்குமான் வருவார். அவர் உன்னை ஒரு விசித்திரமான இடத்திற்கு அழைத்து போவார் என்றார். ஆரவ் ஆச்சரியப்பட்டான். சின்ன தூக்குமான் யார்? அம்மா சொல்லத் தொடங்கினார். சின்ன தூக்குமான் ஒரு சிறிய ஜாது பூச்சி மாதிரியானவர். அவர் பசுமை உடை, பளபளக்கும் தொப்பி அணிவார். தூங்காத குழந்தைகளுக்கு மட்டும் அவர் வருவார். அவர் வாரும் போது அவரோடே நட்சத்திர பூங்காவுக்குச் செல்வாய். ஆரவ் ஆவலுடன் படுக்கையிலே படுத்தான். இரவில் திடீரென்று ஜாலியான ஒலி கேட்டது. டின் டின். அவன் கண்களை திறந்தான். ஒரு சிறிய உயிரினம் பறந்து வந்தது. அதுதான் சின்ன தூக்குமான். வா ஆரவ், உன்னை நட்சத்திர பூங்காவுக்கு அழைத்துச் செல்லப் போறேன் என்றான் தூக்குமான். தன்னை வானத்தில் பறக்க பார்த்தான். மேலே நட்சத்திரங்கள், கீழே மேகங்கள். அந்த பூங்காவில் நட்சத்திரங்களால் ஆன சக்கர வண்டிகள், சந்திர கோழிகள், கிரகம் போல சுழலும் ஊஞ்சல்கள் இருந்தன. ஆரவ் ஒரு ராக்கெட் ஊஞ்சலில் ஊஞ்சலாடி மகிழ்ந்தான். சந்திரனைத் தொட்டுச் சிரித்தான். பின் தூக்குமான் சொன்னார், இப்போ போதும். காலையில் பள்ளிக்குச் செல்லணும். தூங்கலாம் வாங்க. மெதுவாக கண்களை மூடிக்கொண்டான். மறுநாள் காலை அவன் விழித்து, ஆரவ், அம்மா, இன்னும் ஒரு முறை சின்ன தூக்குமான் வரணும் என்று சொன்னான். அம்மா சிரித்தார். அவர் அப்பவே சொன்னாரே, நாளும் பள்ளிக்கு போனால்தான் வரும் என. அந்த நாள் முதல் ஆரவ் ஒவ்வொரு இரவும் மகிழ்ச்சியாக தூங்கத் தொடங்கினான்.